கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் பிசிசிஐயும் சேர்மன் செலக்டர்ஸையும் வந்து ரொம்ப கடுமையாகவே விமர்சிச்சிருக்காரு அவருடைய யூடியூப் சேனல்ல. எது சம்பந்தமா அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த மே மாசத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு லெஜண்ட்ஸ், அதாவது ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் டெஸ்ட்லேருந்து ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. ரோஹித் சர்மா அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஒரு அஞ்சாவது நாளில் விராட் கோலி பண்ணாரு. பட் அப்போ இதை பேச்சு என்னவா இருந்துச்சுன்னு பார்த்தோம்னா, அடுத்த இருக்க இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸ்க்காக ரெண்டு பேரும் ப்ராக்டிஸ் மேக் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் பரவிட்டு இருந்துச்சு. விராட் கோலி இதுக்காகவே இங்கிலாந்துக்கெல்லாம் போயிருக்காரு, அங்கேயும் ப்ராக்டிஸை வந்து பண்ணிட்டு இருக்காரு. இப்படிலாம் வந்து செய்திகள் நிறைய வெளி வந்துட்டு இருக்கும்போது யாருமே எதிர்பார்க்கல, திடீர்னு பார்த்தா ரெண்டு பேருமே ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி வந்து பிசிசிஐ சேர்மன், அதாவது பிசிசிஐ செலக்டர் சேர்மனும் கௌதம் கம்பீரும் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் வந்துட்டு உங்களை நாங்கள் டீமுக்குள்ள எடுக்க மாட்டோம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசினதாகவும் இந்த மாதிரி நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ் வந்து அப்போ பரவிட்டு இருந்துச்சு. பட் ஆனால் வந்து ரெண்டு பேருமே வந்து ஒரு சென்ட் ஆஃப் பார்ட்டி கூட இல்லாமல் ரெண்டு பேருமே ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இதை தான் வந்து இப்போ ரொம்பவே கடுமையாக வந்து கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் வந்து விமர்சிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பிளேயர், அதாவது நூறு டெஸ்ட் கிட்ட விளையாண்டவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு டெரிஃபிக் பிளேயராக தான் நம்ம வந்து கன்சிடர் பண்ணோம். அவங்க ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி மேனேஜ்மெண்ட் வந்து அவங்கள்ட்ட நிறையா பேசியிருக்கணும். பட் ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் வந்து எந்த ஒரு கம்யூனிகேஷன் கேப், அதாவது நிறையாவே கம்யூனிகேஷன் கேப்ஸ் வந்து அப்போ இருந்திருக்கு. அதனால தான் வந்து இப்போ விராட் கோலி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் ரெண்டு வருஷம் அவரு டெஸ்ட் விளையாடி இருக்கலாம். ஆல்ரெடி வந்து விராட் கோலி வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி மூணு மேட்சஸ்ல தொள்ளாயிரத்தி இரநூறு சொச்சம் ரன்ஸ் அடிச்சிருக்காரு. எண்ணூறு எட்நூறு சொச்சம் ரன்ஸ் அடிச்சா அவர் பத்தாயிரம் ரன்ஸ் கிட்ட வந்துருவாரு. ஸோ இதெல்லாம் வந்து பிசிசிஐ வந்து கன்சிடர் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து அவர் பேசியிருக்காரு. அதே போல இப்ப பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல விராட் கோலியோட கேப்டன்சி பதவிக்கு அப்புறம் அடுத்து ரோஹித் சர்மா அந்த பதவிக்கு வந்தாரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட டெஸ்ட்ல வந்து பன்னெண்டு வின் வச்சிருக்காங்க. அதே போல ஒன்பது லாஸ், மூணு டிரா. இப்படி ரெண்டு பேருமே இந்தியன் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்காக நிறையாவே பாடுபட்டிருக்காங்க. பட் அப்படிப்பட்ட அவங்களுக்கு வந்து பிசிசிஐ மேனேஜ்மெண்ட் வந்து சரியான சென்ட் ஆஃப் கொடுக்கல அப்படிங்கிறதான் ரொம்பவே கடுமையாக விமர்சிச்சிருக்காரு கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த். அதே போல புஜாராவோட ரிட்டையர்மெண்ட்டும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப பெரிய ஒரு இன்டென்ஸான ஒரு சுச்சுவேஷனாக இதை வந்து இன்னும் பார்க்கப்படுது. ஏன் இந்த மாதிரி இவங்க பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து அவர் கேட்டுட்டு இருக்காரு. இதுல புஜாரா பாத்தீங்கன்னா ஒரு இந்தியாவுக்காக நிறையாவே வந்து பாடுபட்டிருக்காரு. நிறைய மேட்சஸ்ல வந்து தனியா நின்று ரொம்ப டிஃபென்சிவ் மோட்ல விளையாடியும் கொடுத்துருக்காரு. இப்படி பல தகவல்கள் வந்து நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்தோம். பட் ஆனா புஜாரா ரெண்டு வருஷமா டீமுக்குள்ளேயே அவங்க எடுக்கல. ஸோ இதனால அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அவருக்குன்னு ஒரு ஃபேர்வெல் மேட்ச் ஆச்சும் வச்சிருக்கணும் பிசிசிஐ தரப்புல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆஃப்டர் தோனி, அதாவது தோனியோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் பார்த்தோம்னா நிறைய பேரோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு இங்கே சென்ட் ஆஃப் ஃபேர்வெல் பார்ட்டி இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே பிசிசிஐ சார்பாக நடக்கிறதே இல்லை. இது இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு இப்படியே போச்சுன்னா இது பிசிசிஐக்கோ இல்லை ஃபியூச்சர் கிரிக்கெட்டுக்கோ இது நல்லது இல்லை அப்படிங்கிற மாதிரியும் அதில் அவர் தெரிவிச்சிருக்காரு.